أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والضحى والليل إذا سجى. ما ودعك ما ودعك ربك ربك وما قلا وما قلا وللآخرة وللآخرة خير لك خير لك من الأولى من الأولى ولسوف ولسوف يعطيك ربك فترضى الم يجدك يتيما فاوى ووجدك عائلا فاغنى فاما اليتيم فلا تقهر. فلا تقهر. وأما السائل. فلا, فلا تنهر. وأما, وأما بنعمة, ربك بنعمة ربك فحدث. فحدث. انري سورة الله بعد اللہ سبحانہ وتعالی اند سورہ بن محمد صلی اللہ علیہ وسلم اُڑیے والکی ورلاتری اللہ سرکم آہا صلی اللہ اللہ آرمت لے واللوحا لوحا نیرتی میری ستی امام ہے لوحا نیرمندہ بڑھ پاہن پا لوحا اُڑیے تلوگ تلوگ தொழுகை இந்த லொஹாவுடைய நேரத்தின் மீது சத்தியமாக இரண்டாவது மூடிக்கொள்ளும் இரவின் மீது சத்தியமாக இரவு மூடிக்கொள்கிறது இந்த இரண்டு விடயத்தின் மீது சத்தியம் செய்து அல்லாஹ் நபியே உங்களுடைய இறைவன் ரம் உங்களை ஒரு நாளும் கைவிடவும் உங்களை கோபிக்கவும் மாட்டார் அந்த காலத்தில் ஜிப்ரீ அலை பிந்தி விட்டது உடனே அப்ப சொன்னாங்க இவர் இவர்பான் வராம வராமட்டுத்தான் ഇപ്പറ്റ വരക്കൂടി ചിപ്രീ വാറില്ല ആയ തറങ്ങിനേ ഊല ഉളവം உலகத்தை விட ஆகரம் உங்களுக்கு சிறந்தது நபியே எது சிறந்தது அரைவு செல்லமுக்கு மாத்திரம் எங்களுக்கு எங்களுக்கு உலகம் சிறந்தது அல்ல எங்களுக்கு சிறந்தது எது உலகத்துக்கு பிறகுள்ள வாழ்க்கை இருக்கிற ஆகரம் அதுதான் சிறந்தது ஏன் உலகத்தில் அல்லாஹ் தரக்கூடியதெல்லாம் முடிந்துவிடும் آخرة الترقُّدِيَ ذُمِي وَنَعْلُمَنِيَ مُدِيَا أَذَنَا عَلَى اللَّهِ النَّبِيِّ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ عِبَادُ السُنَّانِ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى الله سنَّانَ نَبِيِّ أُمْلِكَ ربك فترضى الله نبيه تَرْوَى അന്താ മുഹമ്മദ് അലൈവല്ല അല്ലാ കൊടുപ്പാൻ ഹൗദുൽ കൗസർ അല്ലാ കൊടുപ്പാൻ അല്ലാ കൊടുപ്പ வல يُعْطِيكَ رَبُّكَ க ரப்பக ஃபத்ர் த இன்னு ஸல்லித் அல்லாஹ் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையில் நடந்த மூன்று நிகழ்வுகள் அல்லாஹ் தெளிவுபடுத்துறார் முதலாவது அலம் யஜ்திக்க யதீமா ஃபஆவா நீ அநாதையாக இருக்க இல்லையா உங்களுக்கு வாழ்வளித்தது யார்

இரண்டாவது நபியே நீங்க வழி தெரியாம இருந்தீர்கள் அல்லாஹ் தான் உங்களுக்கு வழி காட்டினான் முகம்மதுலாஹு அலைவசல்லமுக்கு நல்ல வழியை காட்டி கொடுத்தது யார் அல்லாஹ் மூன்றாவது ஏழையாக இருந்தீர்கள் உங்களை தேவையற்றவனாக ஆக்கியது யார் அல்ல இந்த மூன்று நிலைமை சல்லல்லாஹோ செல்ல முடியும் முதலாவது அனாதையா இருந்தாங்க இரண்டாவது சல்லல்லாஹோ அறைவு செல்லமுக்கு வழி தெரியாம இருந்தாங்க மூன்றாவது ஆயில் ஏழையாக இருந்தாங்க இந்த மூன்று நிலைமையும் சொல்லிவிட்டு அலைவு செல்லவை பார்த்து நபியே ஒரு நாளும் அதாவது அநாதைகளை துரத்தாதீர்கள் அனாதை ஒன்று வந்துட்டா கண்ணியப்படுத்து ஒரு அனாதைய வழக்கெடுக்கிறது ஒரு அனாதையை பொறுப்படுப்பது சகோதரர்களே எவ்வளவு உயர்ந்த தெரியுமா அனாதை இல்லம் உருவாக்கப்பட்டது இந்த காலத்தில் காலத்தில் அநாதை இல்லம் கிடையாது காலத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் அநாதை இருந்தது முகமது அல்லாஹோ அலைவு செல்லமுடிய காலத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் யார் இருந்தாங்க அனாதைகள் வச்சு வளர்ப்பாங்க ஏன் நபியோகம் சொன்னாங்க அன ஒக்காஃபில் உள்ள தீ ரெண்டு விரலையும் காட்டினாங்க நானும் அனாதைகளை பாரம் எடுப்பவரும் சொருக்கத்தில் இவ்வாறு இருப்போம் இருந்தாங்க ரெண்டு விரல்ல காட்டினாங்க ஒரு அனாதைக்கு எவ்வளவு செலவழியும் ஒரு அனாதைக்கு பத்தாயிரம் ரூபாய் செலவழியும் உதாரணமா ஒரு அனாதைக்கு பதினையாயிரம் மாசம் எவ்வளோ பேர் செலவழிக்கையிலும் தெரியுமா எவ்வளவு பேர் செலவழிக்க ஒரு விதவைக்கு செலவழிக்கலாம் பூனைக்கு செலவழிக்கிறவங்க அனாதைக்கு செலவழிக்கலாம் செலவழியது மாசம் அந்த பூனையுடைய ஹாஸ்பிட்டல் அந்த பூனையுடைய சாப்பாடு எல்லாம் எங்கேயாவது பூனை வழங்க சொன்னா எங்கையாவது ஹதீஸ்ல பூனை வழங்கன்னு சொன்னப்பட்டுச்சா அனாதைய வளங்கடுது நன்மை கிடைக்கும் சொன்னார்கள் அழைக்கும் பூனைகள் சுத்தி திரியக்கூடியது அது அடைத்து வளர்க்கக்கூடியதுல வந்து ஒரு பூனையை வளர்த்து நரகம் போனதாகத்தான் ஹதீஸ்ல இருக்கு பூனையை வளர்த்து சொர்க்கம் போனதாக ஹதீஸ்ல இல்லை ஏன் அந்த பூனையுடைய ஆண்மை தன்மை இல்லாமல் ஆக்கிரீங்க அந்த பூனையுடைய உணர்வை வெற்றிங்க நீங்க அது ஆன்ம தன்மை இல்லாமல் ஆக்கினதோட பூனை கத்து அதனுடைய உரிமையை தடுக்கிறீங்க நீங்க ஒரு பூனையை வளர்த்து சொன்னார்கள் அந்த பெண் நரகம் போனால் பூனை என்பது அது சுத்தி தெரியும் அத பாட்டில் அது வளரும் அது சாப்பிடும் அதனால அனாதை விடயத்தில் கவனம் எடுக்கும் ஒரு ஆள் ஒரு அனாதை எடுத்தீங்கடா ஒரு நூறு டொலர் ஒரு இருநூறு டொலர் ஒரு அனாதைக்கு எவ்வளவு பாக்கியம் தெரியுமா அந்த அனாதை அந்த அனாதையுடைய கண்ணால வடி கண்ணீரை நீங்க எங்கையோ இந்த சமூகம் போக வேண்டிய சமூகம் எங்கேயோ கொண்டிருக்கு அதுதான் கவலை ஒரு இருநூறு டொலர்ல எத்தனை அனாதைகளை வளர்க்கலாம் இந்த ஆயத்தில்

വിയങ്ങളെല്ലാം തെളിവെ ആരംഭല്ല ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الاولى ولك الدولة آخر مسلمة النبي يوم وملكي ولسوف يعطيك ربك فترضى ولك الله آخر التروان من البرمدي كل ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى نبي يريمون نلمي أنا ذي ولي إيمي إذا مون ركوم الله ولي سيدا هذا كبرك مون ربديت وأما اليتيم முதலாவது அனாதை இரண்டாவது கேட்டுவாரு மூன்றாவது இந்த சொல்லி அல்லாஹ் இந்த சூறாவை முடிக்கின்றான் ஆகவே சகோதரர்களே ஒவ்வொரு குரவானுடைய சூறாவாக நோம்புடைய முதலாம் நாளிருந்து இன்று இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் நோன்பு வரைக்கும் இருபத்தி ஏழு சூறாக்களை பார்த்து விட்டோம் மாஷா அல்லா இந்த மூன்று சூறாக்கள் தான் மீதமாக இருக்கிறது قرآني بلاني قال كي لك إلا الله سبحانه وتعالى ثم نبارك لكم توفيق الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا وافعنا عنا يا كريم يا رحيم يا رب يا الله اللهم يا ودود يا ذا العرش المجيد يا فعالا لما يريد أسألك بهزتك التي لا ترام وبملكك الذي لا يضام وبنور وجهك الذي ملا اركان عرشك يا مغيث, يا مغيث اغثنا يا مغيث اغثنا يا مغيث اغثنا اليك ربي فحببنا وفي اعين الناس فعظمنا وفي انفسنا لك ربي فذللنا ومن سيئ الاخلاق فجنبنا وعلى الصراط المستقيم فثبتنا وعلى أعدائك أعدائك أعداء الإسلام فانصرنا اللهم انصرنا ولا تنصر علينا اللهم زدنا ولا تنقصنا اللهم أكرمنا ولا تهننا قرب الرحمن يا الله يوري باولي مني با يا غير يوري يا الله أستاذ ما يوري باولي مني با يا غير இதுவரை பிடித்த ஒரு நோம்பையும் கபூல் செய்வாயாக மீதமாக இருக்கக்கூடிய நோம்பையும் சரியான முறையில் கபூல் செய்வாயாக நம்முடைய இஃப்தாரை கபூல் செய்வாயாக நம்முடைய குரானையை கபூல் செய்வாயாக அனைத்தையும் கபூல் செய்வாயாக யாரெல்லாம் இந்த இஃப்தாருக்காக உதவி செய்து கொண்டிருக்கிறார்களோ யார்லா இந்த பள்ளிவாசலுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்களோ இந்த ரப்பானியாவுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்களோ அவருடைய செல்வத்தில் பறக்க செய்வாயாக பிள்ளைகளில் பறக்க செய்வாயாக குடும்பங்களில் பறக்க செய்வாயாக யாரெல்லாம் குடும்பத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்களோ அனைவர்களுக்கு உன்னுடைய பறக்கத்தை இறக்குவாயாக ரஹ்மானியா அல்லாஹ் எங்களுடைய அனைத்து துனியாவுடைய விடயங்களையும் சீராக்குவாயாக யா அல்லாஹ் ஆகிரத்தை ஹசனாவை தருவாயாக கடைசி சகரா لا إله إلا الله محمد رسول الله إن كلمة وإن بريباك إن نصيبا وياك ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار صلى الله تعالى وسلم على النبي الأمي وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين